நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுத்திருக்கிறான ஒரு மகத்துவமான ஒரு வார்த்தை, நாம் பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டியிருக்குது. மத்தேயு 7:21 சொல்கிறாரு, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. இந்த பூமியில் நீங்கள் பிரவேசிக்க வேண்டிய ஒரு ராஜ்யம் குமாரனுடைய ராஜ்யம். அது புசிப்பும் குடிப்பும் அல்ல. ரோமர் 14:17, 18 சொல்கிறாரு, அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிற சந்தோஷமாக இருக்கிறது. அதை கொண்டு வந்துட்டார் இயேசு கிறிஸ்து. மனிதன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கிற ஆவிக்குரிய பிழைப்பில் மனுஷன் வந்தால் தான் பிதாவினுடைய ராஜ்யத்தில் பரலோகத்தில் நாம் அங்கே போய் நுழைய முடியும். இங்கே நுழையணும் முதல்ல. இங்கே குமாரனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் நுழைந்து ஆக வேண்டியது இருக்குது. யோவான் 3:3, 3:5 இதுதான் பார்க்குறீங்க. ஒருவன் மறுபடியும் பிறக்கணும், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தால் தான் அது உள்ளே பிரவேசிக்க முடியும். ஆவிக்குரியவன் தான் உள்ளே பிரவேசிக்க முடியும். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாகவே இருக்கும். அது உள்ளே நுழையிறது அந்த அனுபவம் இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யமாகிய இந்த புசிப்பும் குடிப்பும் அல்லாத ஒரு ஆவிக்குரிய ராஜ்யம், அதை பூமியில் கொண்டு வந்துட்டார். அது உங்களுக்கு சமீபமாக இருக்குன்னாரு. இன்னும் பரிசேயர்கிட்ட அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு முன்னே வேதபாரகர்கிட்ட சொல்கிறார், உங்களுக்கு முன்னே ஆயக்காரரும் வேசிகளும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள்னு சொன்னார். பிரவேசிப்பார்கள்னு சொல்லலை, பிரவேசிக்கிறார்கள்னு சொன்னார். இல்லை, அதை பார்க்குறோம். ஆகவே தான் என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே, அவர் பரலோகத்தில் இருக்கார், இருந்தாலும் அவருடைய சித்தம் என்ன? குமாரனுக்கு நீ கீழ்ப்பட்டு இருக்கணும், குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே இருக்கணும். அதான் கொலோசியர் 1:13 சொல்கிறாரு, அவர் இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்துகிறாரு. நல்லா வாசிங்கப்பா, போதிங்க சபையில். கடைசி காலம் ஹலோ, விட்டுறாதீங்க. இந்த கடைசி காலத்தில் இதெல்லாம் அறிந்திருக்க தெரியணும். அதனால தான் இந்த பரலோக ராஜ்யம்னு சொல்கிறது குமாரனுடைய ராஜ்யத்தை சொல்கிறாரு. என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. புத்தி இல்லாத கன்னிகை வந்து தட்டுனாலும் திறக்க மாட்டார், திறக்க முடியாது. ஏன்னா நீதி வேணும், நீதி செய்கிறவங்களாக இருக்கணும், பரிசுத்த ஆவியினால் வாழ்க்கையை அமைத்து கொள்ள தெரியணும். அந்த அனுபவங்களையெல்லாம் இந்த பூமியில் கொண்டு வந்து கொடுத்தாரு. சந்தோஷமாக இருக்கிறது பரிசுத்த ஆவிக்குள்ளே வழி நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். இந்த உலகத்திலேயே ஆவிக்குரியவனாக வாழ்கிறது, மாம்சத்துக்குரியவனா உலகத்துக்குரியவனா இல்லை. உலகத்தை முற்றிலுமாய் திறந்து விட்டு விலகி உலக பொருளுக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு ஊழியம் செய்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு அனுபவம். இதுதான் குமாரனுடைய ராஜ்யம். ஒரு தகப்பனுக்கு 2 பிள்ளைங்க, நல்லா கவனிங்க. மூத்தவனிடத்தில் வந்து அவர் சொல்கிறாரு, இன்றைக்கு நீ என்னுடைய திராட்சை தோட்டத்தில் போய் வேலை பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் போக முடியாதுன்னு சொன்னான். ஆனாலும் பின்பு மனசாகப்பட்டு அவன் தோட்டத்தில் போய் வேலை பார்க்க போனான். தகப்பனுடைய திராட்சை தோட்டம். ஹலோ, <laughs> நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள், தோட்டக்காரர் பிதா என் தோட்டத்தில் உள்ள போய் வேலை பாரு போ அப்படிங்கிறாரு. உள்ளான மனுஷனில், ஆத்மாவில், ஆவியில், இருதயத்தில், மனதில் முற்றிலும் வேலை பார்க்க தெரியணும், கனி கொடுக்க தெரியணும், அதை பராமரிக்க தெரியணும், நீர்ப்பாய்ச்சணும், தாகம் இருக்கும், அதுக்கு பசியாக இருந்தால் ஆகாரம் கொடுக்க தெரியணும். வேத வசனம் வார்த்தைகள். அவன் இளையவனிடத்தில் வந்து இப்படியே சொன்னான். அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகலை. அப்பா அம்மா நீ எப்படி இருக்கிற, வயசு என்னாச்சு, சும்மா ஆலயத்துக்கு போய் போய் வந்தால் போதுமா? உள்ளான திராட்சை தோட்டத்தில் ஆவிக்குரிய உள்ளான மனுஷனில் வேலை பார்க்க படிச்சிருக்கிறியா, தெரிஞ்சிருக்கிறியா? இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுப்பார். ஆவியானவர் உனக்கு துணை செய்வார். பிதா கவனிப்பார். நல்ல கனி கொடுக்க முடி, அப்போ தான் உன்னால் முடியும். திராட்சை செடியோட ஒட்டி இருக்கிற அனுபவம். இன்னும் சொல்கிறாரு, இவ்விருவரில் எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் மூத்தவன்தான் என்றார்கள். இதான் மத்தேயு 21:31. சரி, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும், நல்லா கவனிங்க, உலகத்தில் பாவிகள் பாவிகள்னு ஒதுக்கி வச்சிங்களப்பா, யூதர்களை பார்த்து சொல்கிறாரு, அந்த ஆயக்காரரும் வேசிகளும் பாவிகள் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேனாரு. குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிறாங்க. <laughs> பா, ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதப்பா. நீ பெரிய ஐஸ்வர்யவானாக இருந்தால் ஒட்டகம் போல் இஷ்டம் போல் வனாந்திரத்தில் அது வாட்டு நடக்கும். குறுகலான பாதையில் நடந்து பழகலை, இடுக்கலான பாதைக்குள்ளே நுழையிறதுக்கு அது பழகலை. அதான் ஐஸ்வர்யவான், உலக ஐஸ்வர்யம். அகன்ற பாதை, கேட்டுக்கு போகிற வழியில் வேணால் வேகமாக போவாங்க. உலக ஐஸ்வர்யம் அங்கே தான் கொண்டு போகும். அதனால தான் அங்கே சொல்கிறாரு, இவங்கெல்லாம் மனம் திரும்பி வேசிகளும் ஆயக்காரரும் உள்ள பிரவேசிச்சிட்டாங்க. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் ராஜ்யத்தை இங்கே குறிப்பிடலை. குமாரனுடைய ராஜ்யம் இந்த பூமியில் கொண்டு வந்துட்டார். அதுக்குள்ளே பிரவேசிக்க தெரியணும். பைபிளை எடுத்து முழங்காலில் உட்காந்து கண்ணீரோட படிங்க. 4 சுவிசேஷம் எங்கே? அதான் சுவிசேஷம், நற்செய்தி. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாயிற்று. நீ தான் எடுத்துக்கிடணும், எடுத்துக்கொள்ள தெரியணும், பற்றிக்கொள்ள தெரியணும். ஹலோ, பலவந்தம் பண்ணால் அதை பிடித்து கொள்வீர்கள். லூக்கா 11:28 அதற்கு அவர், அப்படியே ஆனாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள்னு சொல்கிறாரு. யார் தாய் எனக்கு தகப்பன்னு அவர் சொல்கிறார். யோவான் 6:40 பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்குது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், குமாரனை கண்டு உன் வாழ்க்கையில் குமாரனை சந்திக்கணும். You have to meet the son of God. அவரை பார்க்கணும். பிறவி கூட அவர் வழியறிய நடந்து போனால் கூட கூப்பாடு போடுதான், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். ஜனங்க அதட்டினாலும் கூட அவன் விடலை. கண்ணு திறக்கப்படணும்ப்பா, இன்னும் அதிகமாக இருக்கப்பா. அவர் போய்கிட்டே இருக்கார், கடந்து போகிறாரு, எரிக்க வழியாக போகிறாரு. எல்லா இடத்துலையும் நடந்து போகும்போதெல்லாம் ஜனங்க பின் வந்து அவர் பின் சென்றார்கள், தேடினாங்க. குஷ்டரோகிகள் சுத்தமானார்கள், அவரை பின் சென்றார்கள். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோன்னு பாருங்கள். இந்த பூமியில் குமாரனை கண்டு வாழ்க்கையில் குமாரனை சந்திக்க தெரியணும். கதறு, கூப்பாடு போடு, கண்ணீர் வடி, ராத்திரியெல்லாம் முழங்கால உட்காந்து ஜெபம் பண்ணு. உலகத்தில் அதுக்காக ஜெபம் பண்ணோம், இதுக்காக ஜெபம் பண்ணோம். நான் பெரிய மேப் எடுத்து வச்சுக்கிட்டு கையை மேலே வச்சு அந்த தேசத்துக்காக, இந்த தேசம், இந்த மாநிலம், இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுற. உள்ள நெஞ்சில் கை வச்சு உள்ளே இருக்கிற உன் ஆத்மாவுக்கு ஜெபம் பண்ணு, தேடு. குமாரனை உள்ளே பார்க்க தெரியணும், குமாரனுக்கோடு இணைந்திருக்க தெரியணும். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். பா கவனிங்கப்பா, குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாக இருக்குது. இந்த பூமியில் <laughs> கண்டுகொள்ளணும் அவரை. அதைத்தான் சொல்கிறாரு யோவான் 7:16, என் உபதேசம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பினவருடையதாய் இருக்கிறது. அப்போது இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசம் சபையில் எங்கே போச்சு? ஏன் போதிக்க மறுக்கிறீர்கள்? ஏன் அதை புறக்கணிக்கிறீங்க? சுவிசேஷமே இல்லையப்பா. பழைய ஏற்பாட்டை தானே போதிச்சுக்கிட்டு அலையிறீங்க, கதை கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அல்லது அப்போஸ்தலர் நடவடிக்கையை தாண்டி போவீங்க, அதில் ஒன்று ரெண்டு வசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணுவீங்க. இயேசு கிறிஸ்து வாயிலிருந்து பிறந்த உபதேசங்கள் எங்கே? அவர் பிரசங்கித்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் எங்கே? அதான் அவர் சொல்கிறாரு, என் பிதாவின் சித்தம் செய்யுங்கன்னு. அந்த சித்தம் என்ன? அவருடைய உபதேசம் என்னுடையதாக இராமல் அவர் சொல்கிறார், என்னை அனுப்பினவருடையதாக இருக்கிறது. அப்போ அவருடைய உபதேசத்தை சரியாக கேட்டு அதுக்கு கீழ்ப்படிந்தால் தான் நீங்கள் என் சீஷராய் இருப்பீர்கள். அப்போ தான் சொல்கிறாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள். அப்போ தான் அறிய முடியும் பிதாவை. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் 7:17 பார்க்குறீங்க, அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனது உள்ளவன் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ அல்லது நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்வான். ரோமர் 12:2 நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகணும். அதனால தான் மறுரூபமாகுங்கன்றார். எபேசியர் 6:6 மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல். <laughs> இதான் இன்றைக்கி நடக்கு சபைகளில் ஊழியக்காரங்க பண்ணுற பெரிய காரியம். சீர்திருத்தம் இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசத்தை உபதேசிக்க, அவர் வாய் திறந்து சொன்ன வசனம் வார்த்தைகள்லாம் எங்கே? யார் கற்றுக் கொடுக்கல உங்களுக்கு? என்ன படிச்சீங்க? கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். 1 பேதுரு 4:2 ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷனுடைய இச்சையின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். அதை செய்கிறீங்களா? ஊழியக்காரங்க இதை உபதேசிக்கிறீங்களா? பிரசங்கிக்கிறீங்களா? வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்குறீங்களா? எப்படி பாவத்தை விட்டு ஓய்ந்திருக்க முடியும்னு சொல்லி? ஊழியர்கள் மாத்திரம் இல்லை, விசுவாசிகள் இதை அறிந்துள்ள தெரியும். இதான் பிதாவுடைய சித்தம். இன்னும் 1 யோவான் 3:24 அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். கொலோசியர் 1:12 ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் நாம் பங்கடைய வேண்டியிருக்குது. அதுக்கு தகுதி உள்ளவர்களாய் ஆக்கிட்டார் பிதா.
ஒளியை விட்டு வரக்கூடாது இருளுக்குள்ளே. கொலோசியர் 1:13 இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்திட்டார் பிதா. அதான் சித்தம். நீ அந்த அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே இருக்கணும். அந்த ராஜ்யமே என்னன்னு தெரியலனால எப்படிப்பா நீ அதில் பிரவேசிப்ப? ஜனங்களுக்கு நீங்கள் இதை போதிக்கிறீங்கன்னா உங்கள் ஜனம் எப்படித்தான் இருப்பாங்க? உலக ராஜ்யம்தான், உலகம்தான் உள்ளே இருக்கும். தேவனுடைய ராஜ்யத்தை சரியாக பகுத்து அறிந்து போதிக்க தெரியணும். தேவனிடத்தில் கற்று தெரியல வேதபாரகன் எவனும் தன்னுடைய பொக்கிஷத்திலிருந்து பழையவைகளையும் புதியவைகளையும் எடுத்து கொடுக்கிறவனாக இருக்கிறான். பழைய ஏற்பாட்டுக்கு போக வேண்டாம், பிரசங்கிக்க வேண்டாம்னு சொல்லலை. அது ஒரு சப்போர்ட்டு தான். ஆனால் மெயினான காரியம் இல்லை, உபதேசிக்க வேண்டியதில்லை, இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து பிறந்த வார்த்தைகள். அதனால தான் யோவான் 3:35 சொல்கிறாரு, பிதாவானவர் குமாரனில் அன்பாக இருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்துருக்காரு. நீங்கள் அவர் கைக்குள்ளே இருக்கணும். நாம் அவருடைய கைக்குள்ளான ஆடுகளாக இருக்கணும். அதான் சொல்கிறாரு 3:36 குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை. பார்க்கவே மாட்டான் இந்த வாழ்க்கையில், உலகத்தில் காண்பதில்லை. தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலையில் இருக்கும், மாறவே மாறாதான். எவ்வளவு குமாரனை நீங்கள் கனம் பண்ண வேண்டியிருக்கு. அவருடைய உபதேசத்தையே கேட்காம இருக்கிறீங்களே. யோவான் 14:6 அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் பிதாவின் சித்தத்தை செய்து நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கும்படிக்கு நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. தேவனே, நாங்களும் அப்படி போல உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாய் குமாரனுடைய வாயிலிருந்து பிறந்த ஒவ்வொரு உபதேசத்தையும் அவர் பிரசங்கித்த அவருடைய ராஜ்யத்தின் காரியங்களையும் சரிவர அறிந்து உணர்ந்து அதிலே நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். தேவரீர், நீர் இருளின் அதிகாரத்திலிருந்து எங்களை விடுதலை ஆக்கினதையும் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு எங்களை உட்படுத்தி இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து ஜீவிக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், முற்றிலுமாய் காத்து கர்த்தரும் அருமைரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist KP John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200 620090 8072148809.
Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795 101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.